ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to Eesan ஆசிலான், உங்கள் தங்கராஜ்.
சிவ வணக்கம் ஐயா. அடியேன் திருப்பூர் திருப்பூர்லேருந்து கொங்கண சித்தரை முப்பாட்டனார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to Eesan ஆசிலான், உங்கள் தங்கராஜ். நம்ம எங்கே இருக்கோம்னா ஊதியூர் பொன்னூதி மலையில் இருக்கோம். இங்க சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜைகளை பற்றி பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு உத்தண்ட வேலாசாமி கோயிலை பற்றியும் கொங்கண சித்தர் கோயில் பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு வரலாற்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜையில் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்களை போகலாம்.
இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா காங்கேயத்துலேருந்து தாராபுரம் செல்லும் வழியில் ஊதியூரில் அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இங்கே அடிவாரத்துலேருந்து கொங்கண சித்தர் கோயில் போகிறதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் மேலே நடந்து தான் போகணும். வாகனத்தில் போக முடியாது, ரோடு வசதி எதுவும் கிடையாதுங்க. நான் ஃபஸ்ட் நம்ம உத்தண்ட வேலாசாமி தரிசனம் பட்டுட்டு மேலே போனோம்னா நம்ம செட்டித்தம்பிரான் கோயில் அவர் கொங்கண சித்தர் நேரடி சீடரான அவரையும் தரிசனம் பட்டு அதுக்கப்புறம் நம்ம கொங்கண சித்தரை தரிசிக்க போக போகிறோம். சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். கொங்கண சித்தர் இவர் பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான கொங்கண சித்தர் ஆவாருங்க. இவர் இவர் போகரின் சீடர் ஆவாருங்க. இவர் இந்த மலையில் வந்து எட்நூறு ஆண்டுகள் தவம் செய்ததாக சொல்லப்படுறாங்க. இவர் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வறுமை நீக்கிறதுக்காக இங்கே உள்ள மூலிகைலாம் எடுத்து நெருப்பூட்டி ஊதி பொன் செய்து மக்களுக்கு கொடுத்ததால் பொன்னூதி மலை என்று அந்த மலைக்கு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நடைபெறுதுங்க. வாங்க நம்ம பூஜைகளை பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கீழே படியில் உட்காந்துருக்காருங்க. இவர் தான் அந்த புக்கை எழுதியிருக்காருங்க. இந்த புக்கை எதுக்காக எழுதியிருக்கிறாரு, எதை பற்றி எழுதியிருக்காரு நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். வாங்க சொல்லுங்க.
பேசுங்க.
பேசுங்க.
என்ன பேச வேண்டியது
இல்லை இல்லை நீங்கள் இந்த புக்கை எதுக்காக எழுதியிருக்கிறீங்க என்னங்கிற அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன்.
புக்கத்தை பற்றி அந்த புக்கில் எழுதியிருக்கிற கருத்துக்கள்லாம் நாம் கடைநிலைக்கு போய் சேர வேண்டிய சேரத்துக்கு சேர்கிற இடத்துக்கு போகிறதுக்கான உண்ட மார்க்கம் தான் அதுக்குள்ள அதுக்கு இருக்குது.
ஆ சரிங்க. சரி சரிங்க.
வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு கடைக்காலத்தில் நாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேரணும்.
சரி. ம்
அதுக்குண்டான மார்க்கமெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது.
ம்
நோய் நொடி வந்தால் என்ன செய்யலாம், வராது இருக்கிறதுக்கு என்ன வழி, வந்ததுக்கு என்ன இருக்குது, எது சாப்பிட்டுக்கலாம், விருந்தே மருந்து, ஆகாரமே மருந்து அதுக்குள்ளே இருக்குது.
ம் ம் சரி சரிங்க.
இப்படி எல்லாம் அந்த புக்குக்குள்ளே இருக்குது. ம் சரி.
சரி சரிங்க, நன்றி.
ம்
கொங்கண சித்தர் இங்கே வந்து இருந்திருக்காரு.
கொங்கண சித்தர்
எத்தனை எப்போ வந்தார் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ
கொ கொங்கண சித்தர் வந்திருக்காருங்க.
ம்
இப்போ எப்போ வந்தார், எதுக்காக எங்கே இருக்கா இருந்தார் என்னங்கிறது தெரியுங்களா? அந்த பொன்னூதி மலைங்க பேர் எதுக்கு வந்ததுங்க?
அவர் வந்திருக்காருன்னு நீங்கள் என்னையே கொங்கண சித்தர் நினச்சிங்கன்னா கொங்கண சித்தரே தான்.
ஓ ஓ
அவர் சொல்கிற சொல்லு வாக்கு எல்லாம் அதுதான்.
சரிங்க. ம் ம்
நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு. உங்கள் மனசு தான் காரணம் எல்லாமும்.
சரி சரி. ம் சரிங்க.
மனசு தான் எல்லாமும் காரணம். மனசில் நாம் எதை உறுதிப்படுத்துகிறோமோ அது உறுதியாக.
ம்
கொங்கண சித்தர் தான் பேசுகிறாருன்னா அதுதான் பேசுகிறார்.
ஆ ஆ
அது ரெண்டு விதமான ஆட்சேபனை இல்லை.
சரிங்க. இந்த பொன்னூதி மலைங்கிற பேர் எதுக்கு எப்படி வந்துச்சுங்க? இந்த மலைக்கு வந்து பொன்னூதி மலைன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது பொ ஆ அது பேர் எப்படி வந்ததுங்க, எதுக்காக வந்திருக்காங்க?
பொன்னூதி மலைன்னு அது அவர் காலத்துக்கு பின்னால் வந்தது தான் பொன்னூதி மலைன்னு.
சரிங்கய்யா.
அவர் தங்கம் பண்ணியிருக்காரு.
இங்கே வந்து தங்கம் பண்ணியிருக்காரு. ஆ ஆ
அப்படி அதுக்கு முன்னே இருந்தவங்களும் பண்ணியிருக்கலாம்.
சரி சரிங்க.
வரலாறு இல்லை, அதெல்லாம் இல்லை, இவரோட இல்லைங்கிறது தான்.
அதான் அதான் அதான். ஆ ம் சரிங்க, நன்றிங்க.
சரி, போய் வாங்க, போய் வாங்க.
ஆ செட்டி தம்புராயன் கோயில் வந்திருக்குறேங்க. இவர் வந்து கொங்கண சித்தரன்னு நேரடி சீடருங்க அவர். வணக்கம் மக்களே. இப்போ நம்ம மேலே கொங்கண சித்தர் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ பூஜை நடந்துட்டு இருக்குது. நைட் நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நைட்டு போல் நம்ம இங்கே தான் இருப்போம். பாட்டு காலையில் நம்ம போக போகிறோம். ஃபுல் வீடியோ உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
திருப்பூர்லேருந்து வந்திருக்கேங்க ஐயா.
சரி சரி
கொங்கணர் என் பா முப்பாட்டனாரை பார்க்க வந்திருக்கேன்.
சரி சரி.
வேறு ஏதாவது நீங்கள் கேட்டால் தான் நான் சொல்ல முடியும்.
ஐயா, நீங்கள் இந்த இந்த துறவி வாழ்க்கை எத்தனை நாள் சின்ன வயசுலேருந்தே இருக்கிறீங்க?
இந்த துறவி வாழ்க்கையில் நான் சின்ன வயசுலேருந்தே இருக்கிறேங்க ஐயா. நான் பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரியாக தான் இருக்கிறேன்.
இப்போ பிரம்மச்சாரி நீங்கள்? ஆ
இது வந்து அண்ணாமலையார் கொடுத்த அவருடைய மனசில் நான் இருக்கிறனால எனக்கு இந்த உருவத்தை கொடுத்துருக்கிறாரு.
கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எல்லா
அவர் எனக்கு பிடிச்ச கடவுள் யாருன்னா சிவபெருமான் தான்.
சரி பெருமாள்.
சிவபெருமான், பார்வதி தாய், மீனாட்சி அம்மா, இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச தாய்.
ம் ம் ம்
கருப்பசுவாமி இதில் முக்கியமானவர்.
சரி சரி. ஆ சரிங்க.
கருப்பன் இருக்கிறாரு. கருப்பசாமி முக்கியமானவர் தான். அவர் இல்லாமல் இந்த நிலையில் வரல.
சரி சரி.
அப்படி இருக்கிறச்ச எனக்கு வந்து முக்தி வந்து திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
ஆமாங்க ஐயா.
இப்போ நீங்கள் இந்த த இந்த துறை போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இது போட்டு இது இது போட்டது வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு மாசமாக தான் இருக்கும். இந்த ட்ரெஸ் மாற்றி.
ஏழு மாதமா மாற்றி.
அதுக்கு முன்னாடி எல்லாம் காவி உடை கலர் சட்டை தான் போட்டிருந்தேன்.
ஆ சரி சரி.
அதுக்கப்புறம் தான் ஐயா சொப்பனத்தில் சொல்லி சொல்ல தான் ஒவ்வொன்றா அது காலில் தண்டை இதெல்லாம் போட்டு ருத்ராட்சம்லாம் ஏற்றி நெஞ்சில் லிங்கத்தை போட்டு இந்தாண்ட அவரை போட்டு எல்லாம் இந்த நிலையில் வந்திருக்கேன்.
ம் ம் ம். சரி சரி.
அணு அவர் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி எல்லா கோயிலுக்கும் மே போய் போயிட்டு வந்துட்டு
ஆமாம், கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவேன்.
சரி சரி.
எ எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவேன். சதுரகிரி, பர்வதமலை,
ம். சரிங்க
வெள்ளியங்கிரி, கொண்டரங்கி மலை எல்லாம் ஏறி இறங்கி வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சரிங்க.
என் அப்பனை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கு தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கிறேன் நான்.
சரி
இந்த பிறப்பு அதுக்கு தான் எடுத்திருக்கேன்.
சரிங்க.
அவரு தான் எல்லாம் வல்ல இறைவன், அந்த பரம்பொருள்.
சரிங்க.
சரிங்களா? ஓம் திருச்சிற்றம்பலம்.
சரி, உங்களை சந்திச்சு மிக்க நன்றி. ஒரு ஆசீர்வாதம் பண்ணி போங்க.
சிவா சிவ வணக்கம். இந்த ஏரியாவில் உள்ள ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார்.
சரிங்க.
அவருக்கு முன்னாடி நம்மளாம் சின்ன குழந்தை.
சரி சரிங்க.
அதான் உண்மை.
சரிங்க.
திருச்சிற்றம்பலம் ஐயா.
சரி.
சிவாய நம. சிவ பொருள் மேல ஆசை வரும்.
சரிங்க.
சிவ நம சிவைய அப்படி சொன்னீங்கன்னா பொருள் மேல ஆசை வராது, எது மேலேயும் ஆசை வராது.
நம சிவாய.
சிவாய நமன்னா ஓம் நம சிவாயன்னா இந்த பிரபஞ்சத்து மேல இருக்கிற ஆசை எல்லாமே வரும்.
சிவாய நம சொல்லணும்.
அதுதான் ஒண்ணு. ஆமா, சிவாய நமன்னு சொல்லலாம்.
ஓம் நமச்சிவாயன்னு சொல்ல ஆசைப்படுறேன்னு அர்த்தம்.
சிவைய நம நம சிவாய. ஆமா, அது ஒரு சூட்சமம் தான்.
ஓகே
அதெல்லாம் சில பேருக்கு தெரியாது, சில பேர் சொல்லுவாங்க. அண்ணாமலையாரை கும்பிட்டா அள்ளி அள்ளி கொடுப்பாரு. யாருக்கும் துரோகம் நினைக்க கூடாது.
சரி
அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அடுத்தவன் சண்டைக்கு போகக்கூடாது, அடுத்தவன் கூட கூடக்கூடாது. நல்ல வழியில போனீங்கன்னா நல்லதே நடக்கும். தீய வழியில போனோன்னா தீயது தான் நடக்கும். எவனுக்கும் ம அவன் சோத்துல மண்ணு போடாம இருந்தா உங்க சாப்பாட்டு நில நிலைச்சே இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம் இல்லாம அந்த அண்ணாமலையாரும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, காசி, ராமேஸ்வரம் எல்லா பக்கமும் போனாலும் சரி, கொண்டரங்கி மலை, சதுரகிரி, வெள்ளியங்கிரி, பர்வதமலை, இந்த எவ்வளவு மலைக்கு போனாலும் நான் வணங்கக்கூடியது ஒரே ஒரு தெய்வம் அண்ணாமலையார்னு சொல்லி தான் வணங்குவேன். வேற காசி விஸ்வநாதர்னு சொல்லி வணங்க மாட்டேன். அண்ணாமலையார் தான், அக்னி பகவான் தான். ஏன்னா எனக்கு அங்கே தானே முக்தி கொடுத்துருக்கிறாரு.
சரி
எனக்கு அங்கே தான் ஐக்கியமே. இப்பொழுது இந்த உலகத்தை சுற்றிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த மக்களுக்கு கொஞ்சம் தொண்டு செய்யணும். அதுக்கு நேரங்காலம் வந்துடுச்சு, பக்கத்தில் வந்துடுச்சு. இன்னும் ஒரு ஒரு நாளைக்கோ இல்லை நாளை கழிச்சோ நானும் பரதேசம் கிளம்பிடுவேன். சரிங்களா? சிவா திருச்சிற்றம்பலம்.
சரி, உங்களை சந்திச்சதுல மிக்க நன்றிங்க.
சரிங்க ஐயா, நன்றி ஐயா.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி எனும் மனநலத்தொழுமே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
சிவாய.
யாகம் வந்து ஐயரை இன்னைக்கு ஐயரை வச்சு தான் யாகம் பண்ணோம். அந்த அன்னைக்கு ஐயரை வச்சுல இங்க வர்றவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த யாகத்தை பண்றது. அந்த யாகத்துல பண்ற வர்றவங்களுக்கு திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள் போகும், நோய் நொடிகள் விலகும். அதே மாதிரி எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி அடையும். அது ஒரு ஒரு பஞ்சமி திதிக்கு நடக்குது. வர்ற சனிக்கிழமை காலையில பத்தரை மணிக்கு இங்க பஞ்சமி திதி யாகம் இருக்கு. அதுக்கு வரணுங்கிறவங்க முன்னாடி போர்டில் எழுதி போட்டிருக்கோம் என்னென்ன வேணுங்கிறத, அதை வாங்கிட்டு காலையில பத்தரை மணிக்கு வந்துருங்க. அந்த வரத்தை பெற்றுட்டு இவர் எந்திரிச்சு.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். கொங்கண சித்தர் கோயிலேருந்து மேலே ஒரு தவ இருந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இருட்டாக தான் இருக்குது. அவர் எட்நூறு ஆண்டு தொலைஞ்ச இந்த கோயிங்க இது. நம்ம இதுக்குள்ளே தான் நமக்குள்ளே போக போகிறோம். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். வாங்க போய் பார்ப்போம்.
பொருள் எங்களோட தயாரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தயாரிப்பு தான். நாங்கள் தயார் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். கொரியர் அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். கான்டாக்ட் பண்ணி கேட்டாங்கனாலும் கொரியர் வீட்டுக்கு வந்து அவங்க அவங்க வீட்டுக்கே கொரியர் அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். நேரில் வந்து வாங்குறவங்க வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து ரெகுலராக இந்த கோயிலில் நாங்கள் வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு நாங்கள் வந்து ஸ்டால் போடுறோங்க. ஸ்டால் போட்டு வர வர பக்தர்கள் எல்லாருமே வந்து எல்லாம் வாங்கிட்டு போறாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே வந்து இதனுடைய பயனை அனுபவிச்சு இந்த மாசம் ஒரு டப்பா வாங்கிட்டு போறாங்கன்னா அடுத்த மாசம் வந்து ரெண்டு டப்பா கேட்டே வாங்கிட்டு போறாங்க. அதனுடைய அதனுடைய சிறப்பாகவே இருக்குதுங்க. இருக்குதுங்க. ஆமாங்க. நம்ம கிட்ட வந்து இப்போ வந்து நாங்க வந்து என்ன சொல்றதுன்னா ரீட்டைலாவும் சேல் பண்றோங்க, ஹோல்சேலாவும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். கடை கடைக்கு நம்ம வந்து.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஃபேமிலி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.